நடிகர் ரஜினிகாந்திடம் புதிதாக கதை ஒன்று கொடுக்க இருப்பதாகவும் அவர் ஓகே சொல்லும் பட்சத்தில் அவரை வைத்து புதிய படம் இயக்குவேன் என்றும் இயக்குனர் கார்த்திக் சுப்புராஜ் தெரிவித்துள்ளார். நடிகர் சூர்யா கதாநாயகனாக நடித்து அண்மையில் வெளியாகி திரையரங்குகளில் வெற்றிகரமாக ஓடிக்கொண்டிருக்கும் ரெட்ரோ படத்தை கோவை அவினாசி சாலையில் உள்ள பிராட்வே சினிமாஸ் திரையரங்கில் படத்தின் இயக்குனர் கார்த்திக் சுப்புராஜ் மற்றும் படக்குழுவினர் ரசிகர்களுடன் அமர்ந்து பார்த்து ரசித்தனர். அதனைத் தொடர்ந்து செய்தியாளர்களை சந்தித்த கார்த்திக் சுப்புராஜ், கோவை பிராட்வே திரையரங்கில் எபிக் தொழில்நுட்ப முறையில் ஒலி ஒளி அமைப்பு சிறப்பாக இருப்பதாகவும் இங்கு வந்து தனது ரெட்ரோ திரைப்படத்தை பார்த்தது மகிழ்ச்சி அளிப்பதாகவும் கூறினார். சூர்யா ஒரு மிகச் சிறந்த நடிகர் என்றும் இந்த படத்தில் நடித்ததில் அவர் மிகவும் மகிழ்ச்சி அடைந்திருப்பதாகவும் இரண்டாவது வாரமாக இந்த திரைப்படம் திரையரங்குகளில் நன்றாக ஓடிக்கொண்டிருப்பதாகவும் கூறியதுடன் இளைஞர்கள் முதல் குடும்பத்தினர் வரை அனைவருக்கும் இந்த படம் பிடித்திருப்பதாகவும் குறிப்பிட்டார். மேலும் படத்தின் கதையை கேட்டவுடன் சூர்யா அதில் நடிக்க சம்மதித்ததாகவும் பேட்டை படத்தை தொடர்ந்து நடிகர் ரஜினிகாந்திடம் ஒரு கதை சொல்ல வேண்டும் என்றும் அந்த கதை அவருக்கு பிடித்துவிடும் பட்சத்தில் மீண்டும் ரஜினிகாந்தை வைத்து படம் இயக்குவேன் என்றும் குறிப்பிட்டார். மேலும் இந்த படத்தில் 15 நிமிட காட்சி ஒன்றை படக்குழுவினர் அனைவரும் ஒன்றிணைந்து மிகுந்த சவாலுடன் படம் பிடித்ததாகவும் அந்தமான் சென்று படப்பிடிப்பு நடத்தியது ஒரு சவாலான அனுபவம் என்றும் சண்டை காட்சிகளுக்காக தாய்லாந்தில் இருந்து ஒரு சண்டை பயிற்சியாளரை அழைத்து வந்து படப்பிடிப்பு நடத்தியது தனக்கே ஒரு புதிய அனுபவமாக இருந்தது என்றும் தெரிவித்தார். அதைத் தொடர்ந்து பேசிய நடிகர் கருணாகரன், தமிழ் சினிமாவில் தான் அறிமுகமாகி 13 ஆண்டுகள் நிறைவடைந்துள்ளதாகவும் ரெட்ரோ திரைப்படத்தில் நடிகர் சூர்யாவுடன் இணைந்து நடித்ததில் பெரும் மகிழ்ச்சி என்றும் கூறினார். தனக்கு ஆதரவளித்த அனைவருக்கும் நன்றி என்றும் 2 வாரங்கள் திரையரங்குகளில் ரெட்ரோ திரைப்படம் வெற்றிகரமாக ஓடிக்கொண்டிருக்கும் நிலையில் பல வாரங்கள் இந்த திரைப்படம் திரையரங்குகள் வெற்றிகரமாக ஓட வேண்டும் எனவும் மகிழ்ச்சியுடன் கூறினார்.
வணக்கம். டீம் ரெட்ரோ வந்திருக்கோம். கோ ப்ரொடியூசர் கார்த்திகேயன் சொல்கிறாங்க. படத்தில் வந்து மைக்கேல் கேரக்டர் பண்ண ரகு, கருணாகரன், ஃபேமஸ் கருணாகரன், அப்புறம் வந்து அசோசியேட் டைரக்டர்ஸ் பரத், ஸ்ரீனி, அப்புறம் எங்களோட அசோசியேட் டைரக்டர் பவன், மற்ற ஏடி சூரஜ், கணேஷ் படத்தில் எல்லாமே இருக்காங்க. ஸோ டீமாக வந்து நாங்கள் எல்லா ஊருக்கும் மதுரை, திருச்சி எல்லாமே போயிட்டு இப்போ கோயம்புத்தூர் வந்து படம் பார்த்துட்ருக்கோம். எஸ்பெஷலி இந்த தேட்டர் எபிக் சினிமாஸில், ப்ராட்வே சினிமாஸில் இந்த எபிக் ஃபார்மேட்டில் I think போன படம் கொஞ்சம் டபுள் எக்ஸ்மே வந்து இங்கே பார்த்தோம். ஏன்னா ஸ்பெசிஃபிக்காக அதில் விஷுவல் அண்ட் சவுண்ட் வந்து இந்த பர்டிகுலர் ஃபார்மேட்டில் வந்து ரொம்ப நாங்கள் என்ன ஒர்க் பண்ணோமோ அதை வந்து கரெக்டாக ஆடியன்ஸ்க்கு வந்து கரெக்டான ஒரு ப்ரொஜெக்ஷன்லேயும் கரெக்டான டெக்னிக்கல் சவுண்டுலேயும் வந்து இந்த தேட்டரில் எப்போவுமே பெஸ்ட்டாக இருக்கும். ஸோ அதனால இங்கே வந்து ஃபுல் படம் உட்காந்து பார்க்கணுன்றதுக்காக ரொம்ப ஆர்வமாக இருந்து இப்போ தான் வர முடிஞ்சிச்சு. வந்து ஒரு படம் பார்த்தோம். And very very happy with way. இது வரைக்கும் படம் வந்து மே 1ஆம் தேதி ரிலீஸ் ஆச்சு. அதுலேருந்து இப்போ வரைக்கும் ஆடியன்ஸ் வந்து வர ரெஸ்பான்ஸ், அந்த படத்துக்கு எல்லாருமே கலெக்ஷன் ரீதியாகவும் சரி, படத்தோட வரவேற்பு எல்லாமே வந்து எங்களோட மொத்த டீமே we are very very happy.
சூர்யா சார்லேருந்து இந்த படத்தில் ஒர்க் பண்ண ஒவ்வொருத்தருமே வந்து ரொம்ப ஹாப்பியாக இருக்கும். அண்ட் இப்பயும் ஆடியன்ஸோட உட்காந்து பார்க்கும்போது ஒரு நல்ல சந்தோஷம் இருக்குது. And thank you every audience. தேட்டருக்கு வந்து இந்த படத்தை பார்த்த ஒவ்வொரு ஆடியன்ஸுக்கும் எங்கள் டீம் சார்பாக வந்து நன்றிகளை தெரிவிச்சுக்கிறேன்.
ஆல் சர்க்கிள் எப்படி இருக்குது படம் போயிட்டு இருக்கு? ஆல் சர்க்கிள்
நல்லா போயிட்டு இருக்கு, நல்லா போயிட்டு இருக்கு. எல்லாருமே ஃபேமிலி, ஜென்ரலாக காலேஜ் பசங்க, இப்போ சின்ன பசங்க எல்லாருமே வந்து ஒவ்வொருத்தங்களுக்கும் ஒரு படத்தில் ஒரு விஷயம் பிடிச்சிருக்கு. அதனால வந்து ஓவராலாகவே வந்து படத்தை எல்லாருமே என்ஜாய் பண்ணுவாங்க.
படம் இந்த அளவுக்கு ஒரு வரவேற்பு பெற்றிருக்கு. நீங்க எடுக்கும்போது இந்த அளவுக்கு இருக்கும்னு எதிர்பார்த்து பண்ணீங்களா? நீங்க எதிர்பார்த்த அளவுக்கான கலெக்ஷன்ஸ் வந்திருக்கா?
ஆமாம் சார், கலெக்ஷனாக வந்து எனக்கு தெரிஞ்சு ப்ரொடியூசர் தான் சொல்லணும். பட் ஆனால் நான் வந்து ஆடியன்ஸ் பார்க்குறவங்க இந்தந்த விஷயங்கள்லாம் கனெக்ட் ஆவாங்க, இந்தந்த விஷயங்கள்லாம் வந்து எமோஷ்னலாக கனெக்ட் ஆவாங்கன்னு நான் எதிர்பார்த்தேன். அது வந்து இன்ட்ரோல் பாயிண்ட்டு, கிளைமேக்ஸ், இந்த மாதிரி சில விஷயங்கள்லாம் வந்து அந்த ஸ்டோரியோட எமோஷனல் கனெக்ட் ஆகுதுன்னு அது எல்லா இடங்கள்லையுமே வந்து அந்த கனெக்ட் நான் பார்த்த வரைக்கும் ஆடியன்ஸ் என்கிட்ட சொல்லும்போது எல்லாருமே அந்தந்த விஷயங்களை அண்டர்லைன் பண்ணி சொல்கிறாங்க, ரொம்ப நல்லா இருக்குன்னு. அப்படி பார்க்கும்போது எனக்கு ஒரு ரைட்டராகவும் டிரெக்டராகவும் ஹாப்பியாக இருக்குது. நம்ம எழுதி நம்ம என்ன பண்ணணும்னு நினச்சோமோ அது வந்து மேக்ஸிமம் நம்பர் ஆஃப் ஆடியன்ஸ் போய் கனெக்ட் ஆகுது.
ஒரு ஒரு படம் எடுத்து ரிலீஸ் பண்ணி அவங்களுடைய அந்த பர்ஃபார்மன்ஸ் பார்க்கும்போது இதுல இன்னும் கொஞ்சம் இம்ப்ரூவ் பண்ணா நல்லா இருக்கும் அப்படின்றத அடுத்தடுத்த படம் பண்ணி இந்த படத்தை அந்த மாதிரி ஏதாவது இருக்கா?
இல்லை சார், எல்லா படமும் என்னென்னா நம்மளுக்கு இப்போ ஷூட்டிங் அப்பயும் நம்மளுக்கு வந்து நம்மளோட வேலை வந்து அதுதானே. அதாவது வந்து ஒரு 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 ஏன்னா இப்போ நம்மளுக்கு இந்த அதுவும் எஸ்பெஷலி வித் டிஜிட்டல் ஃபார்மேட்லாம் வந்ததுக்கப்புறம் நம்ம எத்தனை ரீடேக் வேணால் போகலாம். ஸோ நம்ம அங்கேருந்து பார்க்கும்போது ஒவ்வொரு ஆக்டர், ஈவன் ஸ்மால் ஆக்டர், அதாவது ஸ்மால் ஆக்டர்னா ஸ்மால் ரோல் பண்ணுற ஆக்டராக இருந்தால் கூட பெர்ஃபார்மன்ஸ் நல்லா இல்லைன்னா திரும்ப திரும்ப ஒரு ரீடேக் போய் தான் ஷூட்டிங் பண்ணுறோம். அப்புறம் வந்து போஸ்ட் ப்ரொடக்ஷன்லேயும் நம்மளுக்கு ஒரு டைம் எடுத்து எடிட் பண்ணி, ஸோ எல்லாமே வந்து என்னென்னா வந்து ஒரு perfect, at least close to perfect product ஒன்று கொடுத்துடணுன்றது தான், ஒரு ஃபிலிம் கொடுக்கணும்னா. ஸோ அதனால வந்து இப்போ பார்க்கும்போது வந்து இது நல்லா பண்ணிருக்கலான்ற மாதிரி இல்லை, மீன் ஒரு சாட்டிஸ்ஃபைடான ஒரு ஃபில்மை தான் நாங்கள் தேட்டருக்கு கொடுத்தோம்.
சோஷியல் மீடியால நீங்க எந்த ஒரு படம் வந்தாலும் அதுக்கான பாசிட்டிவ் comment, நெகட்டிவ் comment, இந்த படத்தை பொறுத்த வரைக்கும் எப்படி பார்க்கணும்?
அது எல்லா படத்துக்கும் வருது இல்லை சார், அதனால இது
எல்லா படத்துக்குமே வருது. பட் ஒரு நல்ல ஒரு எல்லாரும் எதிர்பார்க்கக்கூடிய படம், நல்ல வரவேற்பு பெற்றிருக்கக்கூடிய படம், அதற்கும் ஒரு நெகட்டிவான கமெண்ட்ஸ் நிறைய வருது.
ஆமாம், அது இருக்குது சார். என்ன வந்து இப்போ ஜென்ரலாக நாங்கள் பார்க்குற வரைக்கும் என்னென்னா, இப்போ ஃபிலிம் வந்து தேட்டரில் வந்து பார்க்குற ஆடியன்ஸ் வந்து ஒரு ஆடியன்ஸும் அப்புறம் சரி, அப்புறமேட்டு வந்து ஜென்யூனாக வந்து ரிவ்யூஸாக, ஒரு ரிவ்யூவர்ஸாக, ஒரு ஃபிலிம் கிரிட்டிக்ஸாக பார்க்குறவங்கன்னு ஒரு ஒரு கேட்டகரி இருக்காங்க. அப்புறம் ஜென்ரலாக வந்து படத்தை வந்து ஜாலியாக வந்து தேட்டரில் உட்காந்து பார்க்குற ஆடியன்ஸ் இருக்காங்க. ஸோ அவங்க அதே நேரத்தில் வந்து சம்மந்தமே இல்லாமல் ஹேட் ரெஸ்பெக்ட் பண்ணுறதுக்கும் ஒரு அஜெண்டா ஓரியன்டாக இருக்கிறதுக்கும் ஒரு குரூப் இருக்காங்க. ஆனால் இந்த எல்லா குரூப்பையும் தாண்டி தான் எல்லா படமும் வெளியில் வருது, எல்லா படமும் வந்து போய் மக்களை சென்றடைந்து ஓடணும். ஸோ அதுவும் அது ஒரு வார் மாதிரி தான். இது வந்து எல்லா படத்துக்கும் தான் இருக்குது. அதெல்லாம் மீறி தான் வந்து ஒரு படம் வந்து சக்ஸஸ் ஆகுது. ஸோ அந்த வகையில் வந்து இந்த படத்துக்கான வரவேற்பு we are happy with the response. அதனால வந்து இது கண்டிப்பாக வரதான் செய்யும். இந்த மாதிரி ஒரு டார்கெட்டட் கேம்பெயினிங் அதெல்லாம் நடக்க தான் செய்யும்.
முதல்ல வந்து தேசப்பற்று படம் எல்லாம் இப்போ வர்றது.
இந்த மாதிரி படம் எடுக்கிறதுக்கான ஏதாவது
நான் பண்ணுறது கண்டிப்பாக பண்ணலாம். கண்டிப்பாக பண்ணுவேன். அந்த மாதிரி ஒரு கதை எனக்கு ஒரு கதை தோணி அது வந்து கரெக்டாக அந்த மாதிரி ஒன்று வந்துச்சுன்னா பண்ணுவேன் சார்.
ஸ்டோரி எப்படி கிரியேட் ஆச்சு? நீங்க சூர்யா சார் எதனால இந்த படம் சூஸ் பண்ணீங்க? ஸ்டோரி சொன்ன சூர்யா என்ன comment பண்ணாரு?
அவர் மொத்தமாக ஸ்கிரிப்ட் கொடுத்தேன் சார். மொத்தமாக ஸ்கிரிப்ட் வந்து அவர் படிச்சுட்டு அவருக்கு ரொம்ப பிடிச்சிருந்துச்சு. ஓவராலாக அதில் வந்து சொல்ல வந்த அந்த ஒரு விஷயம் இருக்குல்ல, அதாவது ஒரு லவ்வோட கோரும், ஒரு லாஃப்டரை பற்றின ஒரு டீப்பர் ஒரு அனாலிசிஸும், இந்த வாரை பற்றின விஷயங்கள் எல்லாமே அவருக்கு ஓரளவே கதை பிடிச்சிருந்துச்சு. அதனால ப்ளஸ் அவர் பெர்ஃபார்மன்ஸ்க்கான ஸ்கோப்பும் நிறையா இருந்துச்சு. என்ன சார் புரியல? தெரியல சார். அது வந்து என்னன்னா அதுவுமே ரொம்ப ஸ்டாண்டர்டாக வந்துருச்சு.
பண்ணுவீங்க, இருந்தாலும் ஒரு படம் உங்களுக்கு பிச் பண்ணும்போது செகண்ட் ஹாஃப்.
இல்லை, அதான் அது வந்து ஒவ்வொருத்தரோட படம் பார்க்கும்போது இப்போ நிறைய பேர் வந்து எனக்கு பார்த்ததுலேயே ரொம்ப மிக்சடாக ஃபர்ஸ்ட் ஹாஃப் நிறைய பேருக்கு ரொம்ப பிடிச்சிருக்கு, செகண்ட் ஹாஃப் சில பேர். ஏன்னா செகண்ட் ஹாஃப்ல தான் கதையாக இன்னும் உள்ளே போகிறோம். ஸோ வந்து ஃபர்ஸ்ட் ஹாஃப்ல வந்து மோர் ஆஃப் என்டர்டெய்னிங் எலமெண்ட்ஸ், ஒரு ஹீரோட இன்ட்ரொடக்ஷன் வருது, ஒரு கேரக்டர் எஸ்டாப்ளிஷ்மெண்ட் வருது, அதில் ஒரு மாஸ் எலமெண்ட் இருக்கும். அதெல்லாம் பண்ணிட்டு வந்துட்டு ஒரு ஃபர்ஸ்ட் ஹாஃப் வந்து இதுக்கப்புறம் தான் வந்து ஒரு மேஜர் பிளாட் பாயிண்ட் ஸ்டார்ட் ஆகுதுல்ல. ஸோ அந்த இடத்துல வந்து ரொம்ப கீனாக பார்க்குற யாருமே வந்து இது லேகுன்ற மாதிரி சொல்லல. அந்த ஏன்னா ஃபர்ஸ்ட் ஹாஃப் கம்பேரிட்டிவாக பார்க்கும்போது ஒரு சில விஷயங்கள் இப்போ சாங்கோ, ஏன்னா ஃபர்ஸ்ட் ஹாஃப்ல ஆக்சுவலி பார்த்தீங்கன்னா நிறையா சாங் இருக்குது, நிறைய ஆக்ஷன் இருக்குது, அந்த மாதிரி. ஸோ இது வரும்போது மேபி அப்படி சொல்லலாம். பட் ஆனால் அது ஆக்சுவலி அதுவுமே பார்த்தீங்கன்னா அதுவுமே ரொம்ப டெம்ப்ளேட்டாக தான் மாறிடுச்சு. I think 10 படம் ரிலீஸ் ஆகுதுன்னா 9 படத்துக்கு அதான் சொல்கிறாங்க, செகண்ட் ஹாஃப் லேக், செகண்ட் ஹாஃப் லேக்னு. அதனால அதுவுமே ஒரு காமன் இதாக தான் ஆயிடுச்சு.
படத்தில் நடிச்ச
அனைவருக்கும் வணக்கம். பத்திரிகையாளர்கள் அனைவருக்கும் பெரிய நன்றி. இன்னைக்கு நான் 13 வருஷம் ப்ளஸ் பண்றேன் பெரிய ஸ்க்ரீன் வந்து. கலகலப்பு தான் ஃபர்ஸ்ட் ரிலீஸ். இன்னைக்கு ரெட்ரோ படம் உங்க எல்லாரோடையும் இன்னைக்கு பார்க்கறது ரொம்ப சந்தோஷம். Thanks to Karthik Subbaraj, Suriya sir. இந்த மாதிரி ஒரு எக்ஸ்ட்ராடினரி பெர்ஃபார்ம், அவர் எப்பயுமே சூப்பர் பர்ஃபார்மர், எக்ஸ்ட்ராடினரி பர்ஃபார்மன்ஸ் சொல்லும்போது ஒரு ஃபேனாக நான் thanks சொல்கிறேன். I enjoyed retro. மறுபடியும் இன்னும் நிறைய வாட்டி தேட்டரில் உங்க எல்லாரோடையும் பார்த்து என்ஜாய் பண்ணணும்னு நினைக்கிறேன். தேட்டர் இன்னும் ரெண்டாவது வாரம், இன்னும் பல வாரங்கள் தேட்டரில் பார்த்து என்ஜாய் பண்ணுங்க. Thank you.
இதே டீம் வச்சு அடுத்தடுத்த ப்ராஜெக்ட் பண்றது ஏதாவது பிளான்?
அது கண்டிப்பாக இருக்குது சார். நன்றி. இப்போதைக்கு வந்து இந்த படத்தை வந்து தேட்டரில் பார்த்து இந்த படத்தோட வெற்றியை வந்து டீமாக வந்து கொஞ்சம் என்ஜாய் பண்ணலான்னு இருக்கோம்.
லாஸ்டா வந்த அமரன், அது ஒரு வார்த்தை, அந்த ஒரு ராணுவ வீரர்களை மையமாக வச்சு மிகப்பெரிய ஒரு வெற்றி அடைஞ்ச படம். பாகிஸ்தானோட வார் வீரர்கள், இந்த மாதிரியான ஒரு ப்ராஜெக்ட் பண்றதுக்கு ஏதாவது பிளான் இருக்கா?
அதான் சார், நான் அந்த மாதிரி ஒரு கதை வந்து எனக்கு தோணி அதை நான் எழுதுனேன்னா கண்டிப்பாக பண்ணுவேன்.
இந்த மாதிரி ஒரு உண்மை கதை இதை தழுவி அந்த மாதிரி ஒரு இது பண்றதுக்கு ஒரு ராணுவ வீரர்கள்.
ஆஸ் ஆஃப் now வந்து எனக்கு அந்த ரைட்டாகவே இப்போ கேட்டிங்கன்னா அந்த மாதிரி ஒரு ஸ்கிரிப்ட் இல்லை. அந்த மாதிரி ஒரு ஸ்கிரிப்ட் வந்துச்சுன்னா நான் பண்ணுவேன்.
அதே மாதிரி பேட்டை வந்து மிகப்பெரிய ஒரு ரஜினி சார் இருக்காரு. அவர் கூட மறுபடியும் ஒரு ப்ராஜெக்ட் பண்றதா எப்பதான் சொன்னீங்க, என்ன சொன்னீங்க?
அவருக்கு கதை சொல்லணும், சொல்லி அவர் கதை பிடிச்சிச்சுன்னா பண்ணுவேன்.
ஏதாவது அப்ரோச் பண்ணிருக்கீங்க
இல்லை இல்லை, இது வரைக்கும் பண்ணல, இனிமேல்
பண்றதா பிளான்?
அதாவது இது வரைக்கும் பண்ணல, இனிமேல் தான். அப்புறம் விது வந்து அவர் கோயம்புத்தூர்காரர் தான்.
சாரோட படத்துல வில்லனா நடிச்சீங்க, இந்த படத்துல வில்லனா நடிச்சிருக்கீங்க.
இல்லைங்க, அவ்வளோதான். எனக்கு ஆப்பர்ச்சுனிட்டி கிடைச்சதே பெரிய விஷயம். First of all, good evening எல்லாருக்கும். என்னோட சொந்த ஊரில் வந்து நான் படம் பார்க்குறேன் அண்ட் வெரி ஹாப்பி. டைரக்டருக்கு thank you. Producers teams எல்லாம் இருக்காங்க. நல்லா இருக்குங்க, அவ்வளோதான். Thank you.
Okay,
இந்த படத்தை பொறுத்த வரைக்கும் ரொம்ப ரிஸ்க் எடுத்து நான் இந்த ஒரு சீன் பண்ணேன் அப்படிங்கிற மாதிரி ஏதாவது இருக்கா? ரொம்ப டேக் வந்தது, ரொம்ப ரிஸ்க் எடுத்து பண்ணணும்.
அதாவது இதில் வந்து 15 மினிட்ஸ் ஒரு சிங்கிள் ஷாட் இருக்குது. ரிஸ்க்குலாம் இல்லை, எல்லாமே சேலஞ்சஸ். எல்லா சீன்லேயுமே சில சேலஞ்சஸ் வரும். அது டெக்னிக்கலாகவும் சரி, அது மாதிரி வந்து மற்றபடி ஒரு லாஜிஸ்டிக்ஸாக அந்த மாதிரி நிறையா எல்லா ஒவ்வொரு சீனுமே இருந்துச்சு. அதில் இந்த 15 மினிட்ஸ் சிங்கிள் ஷாட் வந்து மொத்தமாக டீமாக அதை பிளான் பண்ணி அதை கொஞ்சம் எல்லாருமே என்ஜாய் பண்ணி அந்த சேலஞ்சை வந்து எடுத்து பண்ணோம். அது வந்து ஒரு நல்ல ஃபீல் கொடுத்துச்சு, நல்லா லேர்னிங்காகவும் இருந்துச்சு.
இதுக்கு முன்னாடி எடுத்த படம், இப்போ இந்த படம், அந்த ஒரு ஒர்க்கு இல்லை, அதுல இருந்த அந்த சவால்கள், அதுல ஏதாவது கொஞ்சம் டிஃப்ரெண்டா இருக்கும்?
இது புரியல.
இதுக்கு முன்னாடி எடுத்த படங்கள்லையும் இந்த படத்துக்கும், அதாவது ஒரு ஒரு படம் எடுக்கும்போது மேக்கிங் ஆகட்டும், நிறைய சவால்கள் சந்திப்போம். அந்த மாதிரி ஏதாவது குறிப்பிட்ட
ஆனால் சார், என்ன இதில் வந்து லொக்கேஷனாக வந்து பார்த்தீங்கன்னா அந்தமானில் போய் ஷூட் பண்ணோம். அதில் நிறைய காம்ப்ளிகேஷன் இருந்துச்சு. பட் ஆனால் ஸ்டில் ஒரு நல்ல ஒரு ஸ்ட்ராங்கான ஒரு ப்ரொடக்ஷன் டீமு, எக்ஸிக்யூஷன் டீம் எல்லாமே இருந்தனால வந்து அது எல்லாமே ஹேண்டில் பண்ணி கொண்டு போய் பண்ண முடிஞ்சுச்சு. அப்புறம் ஸ்டன்ட்ஸ் எல்லாம் பார்த்தீங்கன்னா இந்த படத்தில் வந்து இந்த மாதிரி ரொம்ப ஒரு டு the core, ஒரு ஹார்ட் கோராக ரொம்ப ஒரு ஆத்தென்டிக்கான மார்ஷியல் ஆர்ட்ஸ் ஸ்டன்ட்ஸ் மாதிரி பண்ணணுன்ற மாதிரி இருந்தனால தான் ஹெச்ஆன்னு சொல்லிட்டு ஒரு தாய்லாந்துலேருந்து ஒரு மாஸ்டர் இதுக்காக வர வச்சோம். ஸோ ஸ்டண்ட்லாம் எனக்கு ரொம்ப பெரிய லேர்னிங்காக இருந்துச்சு. அந்த விஷயங்கள் எல்லாமே கொஞ்சம் புதுசாக இருந்துச்சு எனக்கு நான் பண்ண படங்கள். ஸோ இந்த படத்தில் நிறைய எலமெண்ட்ஸ் இருக்குது.
அடுத்து ரஜினி சார் வச்சு ஏதாவது படம் பண்ற மாதிரி?
அதான் சொன்னேனே சார், நான் அவர் கதை ஓகே சொன்னால் பண்ணுவேன், தெரில இன்னொரு ஏதாவது சொல்லுவேன்.
ஷார்ட் ஃபிலிம்ஸ் வந்து ஷார்ட் ஃபிலிம்ஸ் வந்து நம்ம வந்து எப்படி பண்றாங்க, ஈரானிய படங்கள் மாதிரி நிறைய சர்வதேச லெவலுக்கு பண்றாங்க. நம்ம இதுல இந்த ஷார்ட் ஃபிலிம்ஸ் எந்த அளவுக்கு பண்றாங்க?
நம்மளே சூப்பராக பண்ணுறாங்க சார், ஷார்ட் ஃபிலிம் நிறையா பண்ணுறாங்க. நம்மதுலேருந்து நிறையா ஃபெஸ்டிவல்ஸுக்கு போய் பிரமிக்க வைக்கிற மாதிரி ஷார்ட் ஃபிலிம்ஸ்லாம் பண்ணுறாங்க, பண்ணிட்டு தான் இருக்காங்க. ஆனால் அது என்னன்னா வந்து நம்ம எல்லாருக்குமே அது தெரியறது இல்லை. நாங்கள் ஃபெஸ்டிவல் போவோம், ஃபெஸ்டிவல் அவார்ட் வின் பண்ணோம், அந்த மாதிரி பண்ணிட்டு இருக்கோம். அதை வந்து நம்ம வந்து இப்போ வந்து அதை தேட்டர்லேயோ அதை வந்து ஒரு நெட்ஃப்ளிக்ஸ்லேயோ வர்றதுக்கான வாய்ப்புகள் இப்போ இல்லை. அது வந்துச்சுன்னா அதெல்லாம் நம்மளுமே பார்த்து நம்மளுமே பெருமையாக சொல்லிக்கலாம், அந்த ஈரானியன் ஃபிலிம் மாதிரி நம்மளும் படம் பண்ணியிருக்கோம். பட் ஆனால் இப்போ எப்படி இருக்குன்னா அது வந்து ஃபெஸ்டிவல் போயிட்டு அதுக்கப்புறமேட்டு
கவர்மெண்ட்ல இருந்து அதை கொடுக்குறாங்க.
புரியல. இல்ல, அதான் இல்லை, இன்ஃபர்மேஷன் நிறைய அங்கங்கே இருக்குது. சில இதுக்கு வந்து சேவ் பண்ணிருக்கோம். இப்போ வந்து நம்ம இந்த கோவா ஃபிலிம் ஃபெஸ்டிவல்லாம் வந்து அதுக்குன்னே தனியாக ஸ்கிரிப்ட் லேப் இருக்குது. நீங்கள் வந்து ஸ்கிரிப்டவே பிச் பண்ணி அதுலேருந்து நீங்கள் வந்து ஃபண்டிங் வாங்கலாம். அதெல்லாம் இருக்குது. ஸோ அது நிறைய பேர் வந்து அதை அப்ரோச் பண்ணி எடுத்து பண்ணிட்டு தான் இருக்காங்க.
இடையில கொஞ்ச காலம் வந்து தியேட்டருக்கு வந்து சினிமா பார்க்கணுன்ற ஆர்வம் வந்து அந்த யங்ஸ்டர்ஸாக இருக்கட்டும், பப்ளிக்கு கொஞ்சம் கம்மியாக இருக்கும். இப்போ ரீசெண்ட் பீரியட்ல கொஞ்சம் தியேட்டருக்கு வந்து படம் பார்க்கணும் ஒரு ஆர்வம் ஓரளவுக்கு அதிகரிக்கிறது எது காரணமாக இருக்கும்?
இல்லை, அது நம்மளோட இதுலேயே இருக்குல்ல சார். நம்ம வந்து அப்படி தான் வளர்ந்துருக்கோம். எத்தனையோ வருஷமாக வந்து நம்ம தேட்டரில் போய் படம் பார்த்து தான் வளர்ந்துருக்கோம். அது நடுவில் இந்த கொரோனா அந்த மாதிரி டைமில் இருந்தப்போ எல்லாருமே கொஞ்சம் திரும்ப தேட்டருக்கு வரது கொஞ்சம் யோசிச்சாங்க. ஆனால் இப்போ வந்து I think கடந்த ஒரு 2-3 வருஷமாக வந்து எல்லாருமே வந்து தேட்டருக்கு வந்து படம் பார்க்குறது தான் விரும்புகிறாங்கன்னு நினைக்கிறேன். அதே நேரத்தில் ஒரு பெரிய ஸ்டார் படம் இந்த மாதிரி விஷயங்கள்லாம் வந்து தேட்டரில் பார்க்கணும். சொல்லிட்டு ரொம்ப இண்டிபெண்டன்ட் ஃபில்மு அதெல்லாம் வந்து அதுலேயுமே வந்து தேட்டரில் வந்து பார்த்தாங்கன்னா ரொம்ப சந்தோஷமாக இருக்கும்.
அப்கமிங் மூவிஸ் ஏதாவது பெரிய பேனர் ஏதாவது பெரிய ஏதாவது?
இல்லை, ஒன்றும் எதுவுமே ஃபிக்ஸ் பண்ணல.
Okay sir, thank you sir.